உங்களுக்கு என்னோட வீடியோஸ் பிடிச்சிருந்தா நம்ம சேனலோட குரோத்துக்கு உங்களால் முடிஞ்ச கான்ட்ரிபியூஷனை பண்ணுங்க. அதுக்கான UPI ID டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. அண்ட் அப்ராட்ல இருக்கவங்க கான்ட்ரிபியூட் பண்ண buy me a coffee லிங்கையும் கீழே கொடுத்துருக்கேன், சப்போர்ட் பண்ணுங்க. Welcome to 5 Minute Videos. கொல்கத்தாவில் இருக்கக்கூடிய மெயினான ஒரு ஏரியா அது. அந்த ஏரியாவில் இருக்க ஒரு வீட்டில் இருந்து திடீர்னு ஒரு நாள் கருப்பு புகையா வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. அந்த வீட்டில் இருந்து அதுக்கு முன்னாடி அப்படி எதுவும் புகை வெளியே வரதை பாத்துறாத அக்கம்பக்கத்தில் இருந்தவங்க ஏதோ சந்தேகப்பட்டு உடனடியா போலீஸ்க்கு கால் பண்ணியிருக்காங்க. கொஞ்ச நேரத்திலேயே அங்க வந்த போலீஸ் வீட்டுக்குள்ள போய் செக் பண்ணும்போது கொல்கத்தா அது வரைக்கும் பாத்துறாத, ஏன் ஒட்டுமொத்த இந்தியாவும் கேள்விப்படாத பல ஹாரரான விஷயங்கள் ஒன்னு பின்னாடி ஒன்னா கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. கொல்கத்தாவோட ஹாரர் ஹவுஸா பார்க்கப்படுற நம்பர் 3 ராபின்சன் ஸ்ட்ரீட்ல அப்படி என்ன நடந்ததுன்றதை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். கொல்கத்தாவில் இருக்க ஒரு முக்கியமான ஏரியா அது. அது எந்த மாதிரியான ஒரு ஏரியானா, சென்னையில் எப்படி அண்ணா நகர், கோடம்பாக்கம், நுங்கம்பாக்கம் மாதிரியான ஏரியாஸ் இருக்கோ அதே மாதிரி ஒரு மெயினான ஏரியா தான் கொல்கத்தாவில் அதுவும். அந்த மாதிரியான ஏரியாவில் இருக்க ஒரு தெருவோட பேர் தான் ராபின்சன் தெரு. அந்த தெருவில் இருந்த 3ஆம் நம்பர் வீட்டில் 2015ஆம் ஆண்டோட ஜூன் 10ஆம் தேதி அது வரைக்கும் யாரும் பார்த்திராத ஒரு காட்சியை அக்கம்பக்கத்தில் இருந்தவங்களும் அந்த ஏரியாவுக்கு வேலைக்கு போயிட்டு வந்தவங்களும் பார்த்திருக்காங்க. அப்படி என்ன பார்த்திருக்காங்கன்னா, அந்த வீட்டோட ஒரு ஏர் வெண்ட்ல இருந்து, மேபி அது ஒரு பாத்ரூமா இருக்கும்னு அவங்க கெஸ் பண்ணியிருக்கலாம், அந்த ரூமோட ஏர் வெண்ட்ல இருந்து ஒரு பிளாக் கலர் ஸ்மோக் ரொம்ப நேரமா வெளியே வந்துகிட்டு இருந்ததை கவனிச்சிருக்காங்க. இது அவங்களுக்குள்ள ஏதோ சந்தேகத்தை ஏற்படுத்தவும் உடனடியா போலீஸ்க்கு கால் பண்ணியிருக்காங்க. இந்த செய்தி கிடைக்கவும் அடுத்த அரை மணி நேரத்துல போலீஸ் அங்க வந்து சேர்ந்திருக்காங்க. அவங்க வரும்போதும் அந்த ஏர்வெண்ட்ல இருந்து கருப்பு புகை வெளியே வந்துகிட்டு தான் இருந்திருக்கு. ஆனா அதோட இன்டென்சிட்டி முன்ன இருந்த அளவுக்கு இல்லாம ரொம்பவே குறைஞ்சு போயிருந்தது. அந்த வீட்டுக்கு போய் கதவை தட்டி இருக்காங்க. ரொம்ப நேரம் தட்டுனதுக்கு அப்புறமா அந்த கதவு மெல்லமா திறக்கப்பட்டிருக்கு. உள்ளே இருந்து 40 வயசு மதிக்கத்தக்க ஒரு நபர் என்னன்ற மாதிரி வெளியே இருந்த போலீஸ எட்டி பார்த்திருக்காரு. இதுக்கும் அந்த நபர் அந்த கதவை முழுசா கூட திறக்கல. போலீஸ் அவங்களுக்கு கால் வந்ததை பத்தியும் அதை செக் பண்ணதான் நாங்க வந்திருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டதும் அந்த நபர் உடனடியா அந்த கதவை மூட பார்த்திருக்காரு. டக்குன்னு சுதாரிச்ச போலீஸ் கதவை மூட விடாம ஃபோர்ஸ்ஃபுல்லா ஓபன் பண்ணி உள்ள புகுந்திருக்காங்க. உள்ள போனவங்க பார்த்த விஷயத்த முதல்ல அவங்களால நம்பவே முடியல. ஏன்னா அந்த வீடு பார்க்க அவ்வளோ அலங்கோலமா இருந்திருக்கு. எப்படின்னா எங்க பார்த்தாலும் புத்தகங்களாவும் துண்டு சீட்டுகளாவும் அந்த வீட்டுல இருந்த ஜன்னலோட கர்டன்ஸ் எல்லாம் முக்கால் வாசி கிட்ட மூடப்பட்டு ஒரு டிம் லைட்டோட சுத்தி இருக்க எல்லா இடங்கள்லயும் தூசு படிஞ்சு பார்க்கவே இங்க ஏதோ சரியில்லையேன்னு யோசிக்க வைக்கிற அளவுக்கு இருந்திருக்கு அந்த வீடு. அப்போ அந்த வீடு ஏன் இப்படி இருக்குன்னு கவனிக்கவெல்லாம் அவங்களுக்கு பெருசா நேரமே இல்லை. ஒரு வழியா புகை வந்துட்டு இருந்த ரூமை கண்டுபிடிச்சிருக்காங்க. அண்ட் அது எதிர்பார்த்த மாதிரியே ஒரு பாத்ரூம் தான்.
அந்த பாத்ரூமோட கதவை உடைச்சிட்டு உள்ள போய் பார்க்கும்போது அங்க இருந்த பாத் டப்ல எரிந்து போன நிலையில ஒரு சடலம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அந்த சடலம் எரியக்கூடிய புகைதான் கருப்பு கலர்ல ஏர்வெண்ட் வழியா வெளியே வந்திருக்குன்றதையும் தெரிஞ்சுக்கிட்டாங்க போலீஸ். அந்த பாத் டப்புக்கு வெளியே ஒரு லெட்டரும் கிடைச்சிருக்கு. அதை படிச்சு பார்க்கும்போது தான் இறந்து போனது அந்த வீட்டில் இருக்க நபரோட அப்பான்றதும், அந்த லெட்டர்ல தன்னோட இறப்புக்கு யாருமே காரணம் கிடையாதுன்னு, இது முழுக்க முழுக்க தன்னோட தனிப்பட்ட விருப்பம்தான்னு அந்த லெட்டர்ல எழுதப்பட்டிருந்துச்சு. அது மட்டும் இல்லாம கடைசியா அவரோட மகன்கிட்ட சாரி கேட்கிற மாதிரி அந்த லெட்டர் முடிக்கப்பட்டிருந்துச்சு. ஸோ லெட்டரை வச்சு பார்க்கும்போது இது தற்கொலைதான்னு போலீஸ்க்கு ரொம்ப நல்லாவே தெரிஞ்சுது. இருந்தாலும் போலீஸ்க்கு வேறு சில சந்தேகங்கள் இருந்துச்சு. அப்படி என்ன சந்தேகங்கள் ஏற்பட்டுச்சுன்னா, வெளியே இருக்க, அதாவது அந்த வீட்டில் இருக்க நபருக்கு அப்பா காலையிலிருந்து காணுன்றது ஏன் ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தல? பாத்ரூம்ல இருந்து ஏதோ புகை வந்ததை அக்கம் பக்கத்துல இருந்தவங்களே கவனிச்சிருக்கும் போது வீட்டுக்குள்ளேயே இருக்க அந்த நபர் எப்படி கவனிக்காம போயிருக்காரு? சரி, அதை கூட கவனிக்கலனாலும் கருகிற வாடை கண்டிப்பா வந்திருக்குமே, அதை கூட எப்படி கவனிக்காம போயிருக்க முடியும்னு சொல்லிட்டு நிறையவே சந்தேகங்கள் அங்க போன போலீஸுக்கு ஏற்பட்டிருந்துச்சு. அந்த சந்தேகங்களுடைய அந்த வீட்டுல இருந்த நபரை போலீஸ் விசாரிக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி விசாரிக்கும் போதுதான் வீட்டுல இருந்த அந்த நபர் மென்டலி ஸ்டேபிளா இல்லைன்ற ஒரு விஷயம் அவங்களுக்கு தெரிய வந்திருக்கு. என்ன பண்ணலாம்னு யோசிச்ச போலீஸ், அந்த நபர் இங்கேயே இருக்கட்டும், 2 போலீஸ் ஆபீசர்ஸ காவலுக்கு விட்டுட்டு போலாம், அவரோட அப்பா பாடியை போஸ்ட்மார்ட்டம் பண்ணதுக்கு அப்புறம் ஏதாவது தேவைன்னா அவரை கான்டாக்ட் பண்றதுக்காகவும் அவரை விசாரணைக்கு கூட்டிட்டு வர்றதுக்கும் உதவியா இருக்குன்றதுக்காக 2 கான்ஸ்டபிள்ஸ அங்கேயே விட்டுட்டு போயிருக்காங்க போலீஸ். இதுக்கு இந்த காரணம் மட்டும் இல்ல, வேற ஒரு காரணமும் இருந்துச்சு. அவர்கிட்ட பேசும்போதே அந்த நபர் அன்ஸ்டேபிளா இருக்காருன்றத போலீஸ் புரிஞ்சுகிட்டதும் ஏதாவது தப்பா நடந்துட்டா என்ன செய்வதுன்றதுக்காக தான் 2 போலீஸ் கான்ஸ்டபிள்ஸ பாதுகாப்புக்காக அங்க விட்டுட்டு போயிருக்காங்க. அண்ட் அவங்க கெஸ் பண்ணது தவறாவும் போகல. நைட் ஒரு 10 மணிக்கிட்ட அவங்கள விட்டுட்டு போன இன்ஸ்பெக்டருக்கு அவங்க 2 பேர்கிட்ட இருந்து ஒரு கால் வந்திருக்கு. கால் பண்ணவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வீட்டுக்குள்ள இருக்க அந்த நபர் ரொம்பவே வினோதமா நடந்துக்கிறதாவும் அதை பார்க்கும்போது எங்களுக்கு அன்கம்ஃபர்டபுளாவும் பயமாவும் இருக்குன்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க அந்த இன்ஸ்பெக்டர் கிட்ட. இதை கேட்டுட்டு கொஞ்ச நேரம் யோசிச்ச அந்த இன்ஸ்பெக்டர் அந்த 2 கான்ஸ்டபிள் கிட்டையும் வீட்டுல இருக்க அந்த நபரை கூட்டிட்டு உடனடியா நீங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துருங்கன்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணி இருக்காரு. இந்த விஷயம் நடந்துட்டு இருந்த சமயத்துல போலீஸ் அந்த வீட்டுல இருந்தவங்களை பத்தின டீடைல்ஸை கலெக்ட் பண்ணி இருக்காங்க. அவங்க கலெக்ட் பண்ண டீடைல்ஸ் எல்லாமே ரொம்ப வித்தியாசமா இருந்திருக்கு. அவங்க கண்டுபிடிச்ச தகவல்களை வச்சு பார்க்கும்போது அந்த ஃபேமிலியில மொத்தம் 4 பேர் இருந்திருக்காங்க. அதுல முதல் நபர் 75 வயசுக்கு மேலான ஒரு எல்டர்லி பர்சன். அவரோட பேரு அரவிந்தோ டே. இவர் தான் அன்னைக்கு காலையில தற்கொலை பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு. அண்ட் அந்த ஃபேமிலியை சேர்ந்த இரண்டாவது நபர் ஆர்த்தி டே. இவங்க இது நடக்கும்போது உயிரோடவே இல்லை. 2005 டைம்லயே கேன்சர்னால இவங்க இறந்து போயிட்டாங்க. இந்த கப்பலுக்கு மொத்தம் 2 பசங்க. முதல்ல ஒரு பொண்ணு, அடுத்ததா ஒரு பையன். முதல் பொண்ணோட பேரு டிப்ஜானி டே. இவங்கள போலீஸ் அந்த வீட்டுக்கு போகும்போது பார்க்க முடியல. அண்ட் கடைசி நபர் தான் பார்த்தாடே. இவர் தான் அவரோட அப்பா இறந்த சமயத்துல வீட்டுல இருந்த ஒரே நபர்.
இனிஷியலா அக்கம் பக்கத்துல அவங்களோட ஃபேமிலியை பத்தி விசாரிக்கும் போது அவங்கள வெளியே பார்க்கறதே ரொம்பவே ரேர் தானும், அக்கம் பக்கத்துல இருக்க யார் கூடயும் எந்த விதமான பேச்சுவார்த்தையும் வச்சுக்க மாட்டாங்க, நாள் முழுவதும் அவங்க வீட்டுக்குள்ளேயே தான் அடைஞ்சிருப்பாங்கன்ற மாதிரியான தகவல்கள் தான் அவங்களுக்கு முதல்ல கிடைச்சிருக்கு. அந்த வீட்டுல இருந்தவங்கெல்லாம் என்ன வேலை செய்யறாங்க, வெளியே எங்கேயாவது போவாங்களா வருவாங்களான்னு கூட எங்களுக்கெல்லாம் தெரியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்படி ஆரம்பத்துல இருந்தே அந்த ஃபேமிலி சம்பந்தமா கிடைச்ச தகவல்கள் எல்லாம் ரொம்பவே மர்மமா இருந்திருக்கு. இந்த தகவல்களை எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கும்போது தான் பார்த்தா டேவோட வீட்டுக்கு பாதுகாப்புக்காக போடப்பட்டிருந்த கான்ஸ்டபிள்ஸ் கிட்ட இருந்து அவசரமா அந்த கால் வந்திருக்கு. அவங்க சொன்ன தகவலை கேட்டதும் இன்ஸ்பெக்டர் பார்த்தா டேவை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு வர சொல்லியிருக்காரு. அந்த வீட்டுல இருந்த கான்ஸ்டபிள்ஸும் ஓகேன்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணிட்டு அடுத்த 30 நிமிஷத்துக்குள்ள பார்த்தா டேயே அந்த ஏரியா போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனதுக்கு அப்புறம் யார் கூடயும் எதுவும் பேசாம சைலண்டா ஒரு மூலையில போய் உட்கார்ந்திருக்காரு பார்த்தா டே. இதை அங்க இருந்த போலீஸ்மேன் கொஞ்ச நேரம் கவனிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. அப்போ ஒரு ஆபீசர், அது எஸ்ஐ ரேங்க்ல இருக்க ஒரு ஆபீசரா இல்ல இன்ஸ்பெக்டரானு சரியா டீடைல்ஸ் இல்ல, ஆனா அவரை பொறுமையா வெளியே கூட்டிட்டு போய் கொஞ்ச நேரம் கன்சர்னிங்கா பேசி இருக்காரு. என்ன பேசியிருக்காருன்னா, என்ன உன்னோட ஒரு பிரதர் மாதிரி நினைச்சுக்கோ, என்ன பிரச்சனையா இருந்தாலும் என்கிட்ட சொல்லலாம், நான் உனக்கு கண்டிப்பா ஹெல்ப் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காரு அந்த ஆபீசர். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமா அமைதியை கலைச்சிட்டு பேச ஆரம்பிச்சிருக்காரு பார்த்தாடே. கொஞ்ச நேரத்துல அவர் சொல்லி முடிச்ச விஷயத்தை கேட்டு அவருக்கு ஒரே குழப்பமா இருந்திருக்கு. அப்படி என்ன சொல்லியிருக்காருன்னா, டெப்ஜானி டே, அதாவது அவரோட அக்கா வீட்டுல தான் இருப்பதாவும் அவங்களுக்கு உணவு கொடுக்கணுன்ற மாதிரி எல்லாம் பேசியிருக்காரு. இது மட்டும் இல்லாம வேறு சில விஷயங்கள், லைக் நான் செஞ்ச எதையுமே வேணும்னே பண்ணல, அவங்க மேல இருந்த அன்பின் காரணமா தான் பண்ணன்ற மாதிரி புரியாத விஷயங்களை பேசியிருக்காரு பார்த்தாடே. இதை முதல்ல கேட்கும்போது அவருக்கு லிட்ரலி ஒண்ணுமே புரியல. பார்த்தாடே சொல்றதை வச்சு பார்க்கும்போது அவரோட அக்கா வீட்டுல தான் இருந்திருக்காங்க. டெப்ஜானி டே வீட்டில தான் இருக்காங்கன்னா காலையில அவ்வளோ பெரிய விஷயம் நடக்கும்போது எங்க போனாங்க? பார்த்தாடே கடைசியா சொன்னதை வச்சு பார்க்கும்போது ஒருவேளை அவங்கள அடைச்சு வச்சிருக்க கூட வாய்ப்பு இருக்குன்ற ஒரு சந்தேகமும் அவருக்கு ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அங்க போன கான்ஸ்டபிள் சொன்ன விஷயமும் அவருக்குள்ள ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கு. இதை கேட்டதும் அந்த போலீஸ் ஆபீசர் என்ன பண்ணியிருக்காருன்னா, உடனடியா சில கான்ஸ்டபிள்ஸை கூட்டிட்டு பார்த்தா டேவோட வீட்டுக்கு கிளம்பி இருக்காரு. அடுத்த 10வது நிமிஷம் அந்த வீட்டுக்கு முன்னாடி ஜீப்ல போய் இறங்கினவங்க வேக வேகமா வீட்டுக்குள்ள போயிருக்காங்க. அவங்க போகும்போதும் அந்த வீடு காலையில எப்படி இருந்துச்சோ அதே நிலையில தான் இருந்திருக்கு. பல நூறு கலைந்த புத்தகங்களோட பல நூறு துண்டு சீட்டுகள் சிதறி கிடக்க அந்த வீடு அப்படியே தான் இருந்திருக்கு. அதோட இப்ப வேற ஒரு விஷயமும் ஆட் ஆயிருந்துச்சு. அந்த வீடு முழுக்க யாரோ ஒரு பெண்மணி தொடர்ந்து பேசுற சத்தம் கேட்டுக்கிட்டே இருந்திருக்கு. அதை கவனிச்சு கேட்கும் போதுதான் அந்த குரல் வெளிநாட்டுல இருக்க ஒரு பிரபலமான மத போதகரோட கிறிஸ்டியன் காஸ்பல்ன்றது புரிய வந்திருக்கு. அந்த ஆடியோ அந்த வீட்டோட குறிப்பிட்ட இடத்துல மட்டும் ஓடல, அந்த வீட்டுல இருந்த ஆல்மோஸ்ட் எல்லா ரூம்கள்லயும் சின்ன சின்ன ஸ்பீக்கர்ஸை செட் பண்ணி இந்த ஆடியோவை பிளே பண்ணி விட்டுருக்காங்க. இதை செஞ்சது கண்டிப்பா பார்த்தா டேவா தான் இருக்குன்றதுல அவங்களுக்கு எந்த சந்தேகமும் கிடையாது. அது மட்டும் இல்லாம அந்த வீட்டுல 4-5 லேப்டாப்ஸும் 2-3 டெஸ்க்டாப்ஸும் இருந்திருக்கு.
இவ்வளோ கம்ப்யூட்டர்ஸ் ஒரு வீட்டில் இருப்பதற்கான காரணம் என்னன்றதையும் அவங்களால புரிஞ்சிக்க முடியல. அந்த வீடு முழுக்க தேட ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல அவங்களோட கண்ணில் பட்டதெல்லாம் அந்த வீட்டில் இருந்த அலங்கோலமான பொருட்கள் மட்டும்தான். அப்புறம் மெதுவா ஒவ்வொரு ரூமா போய் தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அந்த வீட்டுக்குள்ள இருந்த ஒரு ரூம் வெளிப்பக்கமா தாழ்பால் போடப்பட்டிருப்பதை கவனிச்சிருக்காங்க. அந்த ரூம் கிட்ட போகும்போதே ஒரு வித துர்நாற்றம் வீச ஆரம்பிச்சிருக்கு. ஏதோ தப்பா இருக்கேன்னு புரிஞ்சுக்கிட்டு அந்த ரூமோட கதவை திறந்திருக்காங்க. அப்போ அந்த துர்நாற்றம் இன்னுமே அதிகமா வர ஆரம்பிச்சது. சோ அங்க ஏதோ விபரீதமா நடந்திருக்குன்றது அவங்களுக்கு நல்லாவே புரிஞ்சுது. ஆனா உள்ள என்ன இருக்குன்றது அவங்களால பார்க்க முடியல. ஏன்னா அந்த ரூம்ல லைட் எதுவும் போடாம ஜன்னல் கர்டன்ஸ் எல்லாம் இறுக்கமா மூடப்பட்டு பிச் பிளாக்ல இருந்திருக்கு அந்த அறை. இருந்தாலும் அங்க போனவங்க கொண்டு போன செல்போன்ல இருந்த டார்ச் ஆன் பண்ணி எப்படியோ அந்த ரூமோட லைட் சுவிட்சை கண்டுபிடிச்சு போட்டிருக்காங்க. அந்த லைட்டை போட்ட உடனே அவங்களோட கண்களுக்கு முதல்ல தெரிஞ்சது அந்த ரூம்க்கு நடுவுல போடப்பட்டிருந்த ஒரு குயின் சைஸ் பெட் தான். அந்த பெட்ல இருந்த விஷயங்கள் முதல்ல அவங்களோட கவனத்தை ஈர்க்கல. ஆனா அந்த பெட்டுக்கு கீழே இருந்தது தான் அவங்களுக்கு முதல் ஷாக்கை கொடுத்தது. ஏன்னா அங்க இரண்டு இறந்து போன நாய்களோட எலும்பு குவியல்கள் இருந்திருக்கு. இதை பார்த்ததுமே போலீஸ் ஷாக் ஆயிருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த ரூம்ல இருந்த கண்டென்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு ஏற்பட்டிருந்த அதிர்ச்சி இன்னும் அதிகமாக ஆரம்பிச்சது. ஏன்னா அந்த பெட்டை சுத்தி நிறையவே வெசல்ஸ் இருந்திருக்கு. அதாவது சின்ன சின்ன தட்டுகள், கப்புகள் மாதிரியான பாத்திரங்கள் எல்லாம் இருந்திருக்கு. அந்த பாத்திரங்களுக்குள்ள அழுகி போன உணவுப் பொருட்களும் இருந்திருக்கு. என்னடா இது வினோதமா இருக்கேன்னு சுத்தி பார்த்துக்கிட்டே அந்த பெட்ல என்ன இருக்குன்னு செக் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த பெட்டோட ஒரு சைட் முழுக்க டெடிபியர் பொம்மைகளா இருந்திருக்கு. அதுக்கு பக்கத்திலேயே ஏதோ போர்வையால போர்த்தப்பட்டிருந்ததையும் கவனிச்சிருக்காங்க. அது என்னன்னு விளக்கி பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்து இருந்துச்சு. ஏன்னா உள்ள இருந்தது ஒரு மனிதனோட அழுகி போன எலும்பு கூடு. இதை பார்த்ததும் பரபரப்பான அங்க போன போலீஸ் டீம் உடனடியா அவங்களோட ஹையர் அபிஷியலுக்கு இதை பத்தி கால் பண்ணி சொல்லியிருக்காங்க. அவங்க கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அடுத்து அடுத்தடுத்த வேலைகள் ரொம்ப வேகமா நடக்க ஆரம்பிச்சது. உடனடியா அங்கு ஒரு ஃபாரன்சிக் டீம் வரவழைக்கப்பட்டாங்க. அடுத்ததா ஒரு ஆம்புலன்ஸ் வரவழைக்கப்பட்டு அந்த பெட்ல இருந்த எலும்பு கூட ஆய்வு பண்ணுறதுக்காக எடுத்துட்டு போயிருக்காங்க. முதல்ல அதை பார்த்த டாக்டர்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த எலும்பு கூடு இருக்க நிலையை வச்சு பார்க்கும்போது அதுக்கு சொந்தமான நபர் இறந்து போய் பல மாதங்கள் ஆகியிருக்கலானும், அந்த உடல் ஓப்பன் ஏர்ல இருந்ததால அது கொஞ்சம் கொஞ்சமா டீகம்போஸ் ஆயிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. அண்ட் இறந்து போனது ஒரு பெண்ணுன்றதையும் டாக்டர்ஸ் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஆனா அந்த பாடி எலும்புக்கூடு அளவுக்கு டீகம்போஸ் ஆகியிருந்ததால அந்த பெண்மணி கொலை செய்யப்பட்டாங்களா இல்ல கொலை பண்ணிக்கிட்டாங்களான்ற மாதிரியான தகவல்களை எல்லாம் கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா அந்த எலும்புக்கூட்டோட எந்த பகுதிகளையும் ஒரு பலமான பொருளை வச்சு தாக்குனதுக்கான அடையாளங்களை அவங்களால கண்டுபிடிக்க முடியல. சோ அவங்க எப்படி இறந்து போனாங்கன்றத போலீஸால டெஃபினட்டிவா தெரிவிக்க முடியல. இந்த ஒரு தகவல் தெரிய வந்ததும் இறந்து போனது டெப்ஜானி டேயாவா தான் இருக்கணும்ன்றத போலீஸ் கெஸ் பண்ண ரொம்ப நேரம் ஆகல.
அது வரைக்கும் போலீஸ் ஸ்டேஷன்ல வெளியே உட்கார வைக்கப்பட்டிருந்த பார்த்தா டே லாக்அப்ல தள்ளப்பட்டாரு. அடுத்த நாள் காலையில இந்த செய்தி நியூஸ் பேப்பர்ல வெளியாகி கொல்கத்தா முழுக்க பேசப்படுற ஒரு விஷயமா மாறுச்சு. பார்த்தா டேவை விசாரிக்கிறதுக்கு முன்னாடி போலீஸ்க்கு இது சம்பந்தமா நிறையவே சந்தேகங்கள் ஏற்பட்டிருக்கு. ஒருவேளை பார்த்தா டேக்கும் அவரோட அக்கா டெப்ஜானி டேக்கும் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டு அதனால ஏற்பட்ட கோபத்துல பார்த்தா டேவே அவரோட அக்காவை கொன்னு அதை யாருக்கும் தெரியாம மறைக்கிறதுக்காக இப்படி பண்ணியிருக்காரோன்ற ஒரு சந்தேகமும் முதல்ல ஏற்பட்டுச்சுதான். இந்த சந்தேகங்கள் மட்டும் இல்லாம அவங்க ஏன் ஏதாவது நோய்வாய்ப்பட்டு இறந்து போயிருக்க கூடாது, அவங்க ஏன் தற்கொலை பண்ணிக்கிட்டு இருக்க கூடாதுன்ற மாதிரியான வேறு சில சந்தேகங்களும் அவங்களுக்கு ஏற்பட்டுச்சுதான். இது எல்லாத்துக்கும் மேல பார்த்தா டே ஏன் கேனிபாலிசம்ல ஈடுபட்டு இருக்க கூடாதுன்ற மாதிரியான சந்தேகங்களும் அவங்களுக்கு நிறையவே ஏற்பட்டுச்சு. இப்படி ஏகப்பட்ட சந்தேகங்களோட போய் பார்த்தா டேவை விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அவர் சொன்ன விஷயங்கள் இவங்க நினைச்சதுக்கு அப்படியே நேர் மாறா இருந்திருக்கு. என்னோட அக்காவை எனக்கு எவ்வளவு பிடிக்கும் தெரியுமா, நான் அவங்கள கொல்லவே கிடையாதுன்ற தகவலை மட்டும் திரும்ப திரும்ப சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அந்த சமயத்துல பார்த்தா டே மென்டலி அன்ஸ்டேபிளா இருக்காருன்ற தகவலும் வெளியே தெரிஞ்சிட்டதால அவரை ஒரு கட்டத்துக்கு மேல ரொம்ப ரிகரஸா அவங்களால விசாரிக்கவும் முடியல. அதுக்கப்புறம் அவரை விசாரிக்கிறத அப்படியே கொஞ்சம் ஒத்தி வச்சுட்டு அவரோட வீட்டை போய் தரவா செக் பண்ணியிருக்காங்க. அதாவது அங்க கிடந்த துண்டு சீட்டுகள், அங்க இருந்த புக்ஸ், இந்த ஒரு நிகழ்வுல அவங்களுக்கு தடயமா இருக்கலாம்னு போலீஸ் எதையெல்லாம் முக்கியமா கருதுனாங்களோ அதை எல்லாத்தையும் தேட ஆரம்பிச்சாங்க. முதல்ல அந்த துண்டு சீட்டுகளை கவனிக்கும் போது அது எல்லாமே ஒருத்தர் இன்னொருத்தருக்கு கன்வே பண்ணக்கூடிய சின்ன சின்ன மெசேஜஸா இருந்திருக்கு. அதாவது சாப்பாடு ரெடியா இருக்கு, வந்து சாப்பிடுங்க, நான் வெளியே போயிட்டு வர்றேன், கதவை லாக் பண்ணிக்குங்க, இத்தனாம் தேதி பில் கட்டணும் மறந்துடாதீங்கன்ற மாதிரி ஃபேமிலியில் இருக்க ஒருத்தர்கிட்ட சாதாரணமா பேசுற விஷயங்களை கூட துண்டு சீட்ல எழுதி எழுதி வச்சிருந்திருக்காங்க. இதை வச்சு பார்க்கும்போது அந்த வீட்டுல இருந்த யாரும் இன்னொருத்தரோட பேசுறது இல்லையோன்ற ஒரு சந்தேகம் அவங்களுக்கு எழுந்திருக்கு. அடுத்ததா அந்த வீட்டுல இருந்த புத்தகங்களை சோதிச்சிருக்காங்க. அந்த வீட்டுல இருந்த எல்லா ரூம்லயும் சேர்த்து கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான புத்தகங்கள் இருந்திருக்கு. அண்ட் அந்த புத்தகங்கள் எல்லாமே ஸ்பிரிச்சுவாலிட்டி சார்ந்த புத்தகங்களா இருந்துச்சுன்றது ஒரு குறிப்பிட வேண்டிய விஷயம். அதுவும் அந்த புத்தகங்கள் எல்லாமே குறிப்பிட்ட ஒரு மதம்னு இல்லாம Hinduism, Jainism, Sikhism, Buddhism, Islam, Christianity, ஜூவிசம்னு உலகத்துல எந்தெந்த மதமெல்லாம் பிரபலமா இருக்கோ அந்த மதங்கள்ல இருந்த ஸ்பிரிச்சுவாலிட்டி சம்பந்தமான புத்தகங்களை ஆயிரக்கணக்கில் வாங்கி அந்த வீடு முழுக்க வச்சிருந்திருக்காங்க. அந்த புத்தகங்களுக்கு நடுவுல அவங்க எதிர்பாராத வேற ஒரு விஷயமும் கிடைச்சது. அதுதான் பார்த்தா டேனால எழுதப்பட்ட பர்சனல் டைரிஸ். அந்த டைரிகளை படிக்கும்போது தான் போலீஸ் அது வரைக்கும் எதிர்பாராத ஒரு ஆங்கிள் அந்த கேஸ் நகர ஆரம்பிச்சது. அண்ட் அந்த டைரிகளை எல்லாம் படிச்சு முடிக்கும் போது போலீஸ்க்கு பார்த்தா டே மேல இருந்த சந்தேகங்கள் போய் ஒரு அனுதாபம் ஏற்பட்டிருந்துச்சுன்னு சொல்லலாம். ஆக்சுவலா அந்த டைரியில எழுதப்பட்டிருந்த தகவல்களை வச்சு மட்டுமே போலீஸ் ஒரு முடிவுக்கு வரல. அந்த டைரியில கிடைச்ச தகவல்கள் மட்டும் இல்லாம வேற சில சோர்சஸ்ல இருந்து கிடைச்ச தகவல்கள் மூலமாவும் போலீஸ்னால ஒரு கிளியர் பிக்சரை தெரிஞ்சுக்க முடிஞ்சிருக்கு.
அதை வச்சு பார்க்கும்போது பார்த்தா டேவோட அப்பா, அதாவது அரபிந்தோ டே, அவரோட மனைவி ஆர்த்தி டேவை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா பெங்களூர்ல போய் செட்டில் ஆயிருக்காரு. அங்க அவர் ஒரு பெரிய பிரிட்டிஷ் கம்பெனில ஒரு டாப் பொசிஷன்ல இருந்திருக்காரு போல. சோ அங்க போய் ரெண்டு பேரும் வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. அண்ட் அங்கதான் அவங்களுக்கு ரெண்டு பசங்களும் பிறந்திருக்காங்க. இந்த இடத்துல இருந்து தான் அரபிந்தோ டேவோட மனைவி ஆர்த்தி டேவோட பங்கு ஆரம்பிச்சிருக்கு. அந்த லேடி எந்த மாதிரியான ஒரு டைப்னா ரொம்பவே க்ளோஸ்டான ஒரு டைப்பா இருந்திருக்காங்க. அக்கம் பக்கத்துல இருக்க யார் கூடயும் அதிகமா பேசாம பழகாம அவங்க உண்டு அவங்களோட வேலை உண்டுன்னு இருக்கிற மாதிரியான ஒரு டைப் அவங்க. இதே மாதிரிதான் அவங்களோட பசங்க ரெண்டு பேரையும் வளர வச்சிருக்காங்க. வெளியே யார் கூடயும் தேவையில்லாம பேச விடாம பழக விடாம, ஏன் அந்த தெருவிலேயே இருந்த பசங்க கூட கூட விளையாட விடாம வீட்டுக்குள்ளேயே வச்சு வளர்த்திருக்காங்க ஆர்த்தி டே. இதனால அக்கா தம்பி ரெண்டு பேருக்கும் அடுத்தவங்க கூட எப்படி பழகணும்னு கூட பெருசா தெரியாம இருந்திருக்கு. அவங்க தனியா வெளியே போறதே ஸ்கூலுக்கு மட்டுமா தான் இருந்துச்சு. ஸ்கூல்லையும் இவங்களோட கிளாஸ் பீரியட்ஸை தவிர மற்ற நேரங்கள்ல இவங்க ரெண்டு பேரும் ஒன்னாவே தான் எங்க போனாலும் போயிட்டு வந்திருக்காங்க. அந்த அளவுக்கு அவங்களோட அம்மா ஆர்த்தி டேவோட டாமினேஷன் அவங்க மேல இருந்திருக்கு. பசங்களன்னு மட்டும் இல்லாம அவங்களோட கணவர் அரபிந்தோ டேவையும் இவங்க டாமினேட் பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஆக்சுவலா அவங்க சொல்றதை தான் மத்த மூணு பேருமே கேட்கக்கூடிய ஒரு நிலைமையில தான் இருந்திருக்காங்க. இப்படி போயிட்டு இருக்கும்போது 1987ஆம் ஆண்டு வாக்கில் பார்த்தா டேவோட அப்பா அரபிந்தோ டே அவர் பார்த்து வந்த வேலையை ரிசைன் பண்ணியிருக்காரு. ரிசைன் பண்ணதுக்கு அப்புறம் பெங்களூர்ல இருக்க விரும்பாம அவங்களோட நேட்டிவ் பிளேஸான கொல்கத்தாவுக்கே போக நினைச்சிருக்காங்க. இதுக்கு என்ன காரணம்னா அரபிந்தோ டேயோட அப்பா கொல்கத்தாவுல ஒரு வீட்டை வாங்கி வச்சிருந்திருக்காரு. அதுதான் ராபின்சன் ஸ்ட்ரீட்ல இருந்த 3ஆம் நம்பர் வீடு. அங்க போய் தங்கிக்கலான்னு முடிவெடுத்திருக்காங்க அரபிந்தோ டே ஃபேமிலி. அங்க அவங்க போய் செட்டில் ஆன கொஞ்ச நாட்கள்லயே அரபிந்தோ டேவோட சகோதரர் அந்த வீட்டுல தனக்கும் உரிமை இருக்குன்னு சொல்லிட்டு வந்து தங்க ஆரம்பிச்சிருக்காரு. ஆக்சுவலா அரபிந்தோ டேக்கும் அவரோட சகோதரருக்கும் அவ்வளோ நல்ல உறவெல்லாம் கிடையாது. இது ஏன்னு பார்க்கும்போது தவறு முழுக்க அரபிந்தோ டே ஃபேமிலி மேலதான் இருக்குன்னு தோணுது. அரபிந்தோ ஃபேமிலி பெங்களூருக்கு போனதுக்கு அப்புறமா டோட்டலா மாறிட்டாங்கன்றது அந்த ஃபேமிலியை சேர்ந்த மற்ற ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே தெரிஞ்சிருந்தது. ஆனா அவங்களுக்கு தெரியாத கொஞ்சமும் எதிர்பார்க்காத வேற சில விஷயங்களும் அரபிந்தோ டேவோட ஃபேமிலியில நடக்க ஆரம்பிச்சிருந்தது. அதுவும் முக்கியமா அவங்களோட ஸ்பிரிச்சுவாலிட்டி சம்பந்தமான பார்வைன்றது அவங்க தனியா இருந்த சமயத்துல ரொம்ப பெரிய அளவுல மாற ஆரம்பிச்சிருக்கு. அதுவும் குறிப்பா அரபிந்தோ டேக்கு ஏற்பட்டிருந்த நம்பிக்கையின்படி இறப்புன்றது ஒரு மனித உயிரோட அடுத்த கட்டம் தானே தவிர அது முழுவதுமா அழிந்து போவது கிடையாது. சோ இறப்புன்றதெல்லாம் ஒரு மேட்ரே இல்லைன்ற மாதிரியான ஒரு நம்பிக்கையை கொண்டிருந்தாரு அரபிந்தோ டே. இது அவருக்குள்ள இருக்கிற வரைக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஆனா இந்த கொள்கையை அவரோட அப்பா இறப்பலையும் காட்டிருக்காரு அரபிந்தோ டே. கொல்கத்தாவுல அப்பா இறந்து போயிட்டாருன்னு சொல்லிட்டு இவருக்கு தகவல் கிடைச்சிருக்கு. ஆனா ஒரு மகனா அந்த இறப்புக்கு கூட போகாம இருந்திருக்காரு அரபிந்தோ டே. இதனால அந்த ஃபேமிலியை சேர்ந்த பலருக்கும் கோபம் ஏற்பட்டிருக்கு. அதுவும் குறிப்பா அரபிந்தோ டேவோட சகோதரருக்கு இவர் மேல பயங்கரமான கோபம் ஏற்பட்டிருக்கு. செத்து போனதுக்கு அப்புறம் அப்பா வேணாம், ஆனா அப்பா வாங்கி வச்ச சொத்து மட்டும் வேணுமான்னு சொல்லிட்டு பயங்கரமா சண்டை போட ஆரம்பிச்சிருக்காரு. சண்டை போட்டது மட்டும் இல்லாம தனக்கும் அந்த வீட்டுல உரிமை இருக்குன்னு சொல்லிட்டு அந்த வீட்டோட இன்னொரு போர்ஷன்ல அவர் போய் தங்க ஆரம்பிச்சிருக்காரு. ஆக்சுவலா அது ஒரு பெரிய ப்ராப்பர்ட்டி போல. சோ ரெண்டு பேருமே அங்க தனித்தனியா வாழ ஆரம்பிச்சிருக்காங்க.
அங்க போனதுக்கு அப்புறம் டெப்ஜானி டேவும் பார்த்தா டேவும் காலேஜுக்கு போயிருக்காங்க. அண்ட் காலேஜ்லயும் ஸ்கூல்ல அவங்க எப்படி நடந்துக்கிட்டாங்களோ அதே மாதிரி தான் நடந்துக்க ஆரம்பிச்சாங்க. கிளாஸ் பீரியட்ஸை தவிர்த்து மற்ற எல்லா நேரங்கள்லையும் அக்கா தம்பி ரெண்டு பேரும் ஒன்னாவே தான் இருந்திருக்காங்க. அதுவே கிளாஸ் பீரியட்ஸ்ல கூட பெருசா யார்கிட்டயும் பேசாம கேட்கிற கேள்விகளுக்கு மட்டும் பதில் சொல்லிட்டு அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு இருந்திருக்காங்க. இதனால காலேஜ்லயும் அவங்களுக்கு பெருசா ஃப்ரெண்ட்ஸ்ன்னு யாருமே கிடையாது. இதை பார்த்து சில ப்ரொஃபசர்ஸ் என்ன நினைச்சிருக்காங்கன்னா, ஒருவேளை அவங்களுக்குள்ள ஏதாவது இல்லெஜிட்டிமேட் கனெக்ஷன் இருக்குமோன்னு கூட சந்தேகப்பட்டிருக்காங்க. பட் அப்படி ஒன்றும் இல்லைன்றது பின்னாட்கள்ல அவங்களுக்கு தெரிய வந்துருச்சு தான். ஆக்சுவலா டெப்ஜானி டே மாஸ்டர்ஸ் எல்லாம் கூட படிச்சிருக்காங்க போல. ஆனா அது சம்பந்தமான வேலைக்கு போகாம கொல்கத்தாவில் இருந்த ஃபேமஸ் கான்வென்ட்ஸ்ல மியூசிக் டீச்சரா ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க டெப்ஜானி டே. இவங்க இந்த லைன்ல ஒர்க் பண்ண போயிட்டாங்கன்னா பார்த்தா டே இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஒரு பெரிய ஐடி கம்பெனில ஒர்க்ல ஜாயின் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலா அவர் ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டியில நியூயார்க்லலாம் கூட ஒர்க் பண்ணியிருக்காரு. என்னதான் அவர் நியூயார்க்குக்கு போனாலும் அவர் மேல அவரோட அம்மா வச்சிருந்த பிடி மட்டும் கடைசி வரைக்கும் இலகவே இல்லை. அங்க போனதுக்கு அப்புறமும் எப்படி நடந்துக்கணும் என்ன செய்யணும்னு சொல்லிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் இவங்க டிக்டேட் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது தான் அவங்களோட ஃபேமிலிக்கு ஒரு ஷாக்கிங்கான நியூஸ் தெரிய வந்திருக்கு. அப்படி என்ன நியூஸ் தெரிய வந்ததுன்னா, ஆர்த்தி டேக்கு கேன்சர் இருக்குன்ற விஷயம் அவங்களுக்கு தெரிய வந்திருக்கு. இது தெரிய வந்ததும் எப்படியாவது அவங்கள காப்பாற்றணுன்றதுக்காக ட்ரீட்மெண்ட் எல்லாம் பண்ணி பார்த்திருக்காங்க. ஆனா அந்த ட்ரீட்மெண்ட் எதுவும் வேலை செய்யாம 2005ஆம் ஆண்டு இறந்து போனாங்க ஆர்த்தி டே. ஆர்த்தி டேவோட இறப்புக்கு அப்புறம் தான் அந்த ஃபேமிலி அப்படியே டோட்டலா மாறிடுச்சுன்னு சொல்லலாம். ஆர்த்தி டே இருந்த வரைக்கும் அவங்க சொல்றதை மட்டும் தான் அந்த ஃபேமிலியில இருந்த எல்லாருமே கேட்டுட்டு வந்திருக்காங்க, அவங்களோட கணவர் அரவிந்தோ டே உட்பட. இது ஏதோ 1-2 வருஷமெல்லாம் நடக்கல, ஆல்மோஸ்ட் 30 வருஷமா அந்த விஷயத்துக்கு அவங்க டியூன் ஆகியிருந்தாங்க. இது அந்த 3 பேருக்கும் ஒரு ஹேபிட்டாவே மாறி போயிருக்கு. அப்படி இருக்கும்போது திடீர்னு ஆர்த்தி டே இறந்து போனதும் லிட்ரலி அடுத்தது அவங்களுக்கு என்ன பண்றதுன்னு புரியல. இதனால அப்படியே அந்த 3 பேரும் மைண்ட் லெவல் ஆஃப் ஆக ஆரம்பிச்சாங்க. அதை தொடர்ந்து டெப்ஜானி டேவும் சரி பார்த்தா டேவும் சரி அவங்களோட வேலையை விட்டுட்டு வீட்லயே இருக்க ஆரம்பிச்சாங்க. அடுத்த சில வருடங்கள்ல அவங்களுக்கு இருந்த ஒரே இன்கம் சோர்ஸ் என்னன்னா, அவங்களோட வீட்டில் இருந்த போர்ஷன்ஸை வாடகை விட்டதன் மூலமா வரக்கூடிய ரெவன்யூ மட்டும்தான் அவங்களுக்கான ஒரே இன்கம் சோர்ஸா மாறி இருக்கு. இதுல கொடுமை என்னன்னா, ஆர்த்தி டே இறந்து போனதுக்கு அப்புறம் அவங்களோட உடலையும் அரபிந்தோடே பார்க்க வரல. பசங்க தான் அவங்களுக்கான இறுதி சடங்கை எல்லாம் செஞ்சிருக்காங்க. இதுக்கப்புறம் சில வருடங்கள் கழிச்சு அரவிந்தோ டேக்கும் அவங்களோட பசங்களுக்கும் இருந்த கனெக்ஷன் கொஞ்சம் கொஞ்சமா கட்டாக ஆரம்பிச்சுது. நேரடியா பேசிக்காம துண்டு சீட்டுகளை எழுதி வச்சு அதன் மூலமா தான் செய்திகளை பரிமாறிட்டு வந்திருக்காங்க. 3 பேரும் ஒரே வீட்டுல இருந்தாலும் லிட்ரலி யார் என்ன பண்றாங்கன்னு யாருக்குமே தெரியாத ஒரு சூழ்நிலை அங்க உருவாகி இருந்திருக்கு. இந்த மாதிரியான ஒரு டைம்ல தான் தன்னோட கவனத்தை முழுக்க ஸ்பிரிச்சுவாலிட்டி மேல திருப்பி இருக்காங்க டெப்ஜானி டே ஸ்பிரிச்சுவாலிட்டி பக்கம் தன்னோட பார்வையை திருப்பினதுக்கு அப்புறமா ஒரு குறிப்பிட்ட மதம்னு இல்லாம ஹிந்துசம்ல இருந்து ஆரம்பிச்சு உலகத்துல இருக்க பிரபலமான பல்வேறு மதங்களை சார்ந்து எழுதப்பட்ட பல்வேறு புத்தகங்களை வாங்கி படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி படிக்க ஆரம்பிச்சவங்க சில வருடங்கள்லயே ஆயிரக்கணக்கான புத்தகங்களை அந்த வீட்டுல சேர்த்து வச்சிருக்காங்க. அப்படி புத்தகங்களை சேர்த்து வச்சது மட்டும் இல்லாம பல்வேறு மதங்களை சேர்ந்தவங்க சொல்லக்கூடிய சொற்பொழிவுகளையும் தொடர்ச்சியா கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்காகவே வீடு முழுக்க ஸ்பீக்கர்ஸை செட் பண்ணி எப்ப பார்த்தாலும் அந்த மதம் சார்ந்த சொற்பொழிவுகள் கேட்கறதுக்காக வழிவகையும் செஞ்சிருக்காங்க பார்த்தாடேயும் அவரோட அக்கா தெப்ஜானி டேவும். அதுல ஒண்ணுதான் ஃபேமஸ் பாஸ்டர்ஸ் சொல்லக்கூடிய கிறிஸ்டியன் காஸ்பல்ஸை அந்த ஸ்பீக்கர்ஸ்ல ஒலிக்க விடுவதும். போலீஸ் தெப்ஜானியோட எலும்பு கூட கண்டுபிடிச்ச அந்த ராத்திரி நேரத்திலையும் அப்படிப்பட்ட ஒரு காஸ்பல் தான் அந்த வீட்டுல ஓடிக்கிட்டு இருந்திருக்கு. இப்படி தொடர்ச்சியா மதம் சார்ந்த புத்தகங்களை படிக்க ஆரம்பிச்சதாலையும் சொற்பொழிவுகளை கேட்க ஆரம்பிச்சதாலையும் நமக்கு மேல ஏதோ ஒரு சக்தி இருக்கு, நாம செய்யற எல்லா வேலைகளுக்குமே அதுதான் காரணம்ன்ற மாதிரியான கருத்துக்களை எல்லாம் ரொம்ப தீவிரமாவே நம்ப ஆரம்பிச்சிருக்காங்க டெப்ஜானி டே. சொல்ல போனா அதுதான் அவங்களோட மரணத்துக்கும் காரணமா அமைஞ்சிருக்கு. டெப்ஜானி டே ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கு உள்ள போக போக எதுக்கு எடுத்தாலும் இதுக்கு பின்னாடி ஏதோ காரணம் இருக்கு, இது நடக்கிறதுக்கு இதெல்லாம் தான் காரணம்னு சொல்லிட்டு ஏதோ புதிய புதிய விஷயங்களை அவங்களா சொல்லிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி இருந்த சமயத்துல தான் அவங்க வளர்த்து வந்த இரண்டு வளர்ப்பு நாய்கள் 2014ஆம் ஆண்டோட ஜூன் மாச வாக்குல அடுத்தடுத்து இறந்து போயிருக்கு. இந்த ஒரு விஷயம் டெப்ஜானி டேவை ரொம்பவே பாதிச்சிருக்கு போல. தன்னோட சகோதரர் பார்த்தா டே கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாய்கள் இறந்து போனதுக்கு கண்டிப்பா இங்க இருக்கக்கூடிய ஏதோ ஒரு கெட்ட விஷயம் தான் காரணம். அந்த கெட்ட விஷயத்தை கடவுள் கிட்ட சொல்லி வெளியேற்றுவதற்காக நான் இன்னைக்கு இருந்து ஃபாஸ்டிங் இருக்க போறேன்னு சொல்லிட்டு அவங்க விரதம் இருக்க ஆரம்பிச்சாங்க. விரதம் இருக்கிறது மீன்ஸ் ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் கிடையாது. அங்க என்ன பிரச்சனைன்னு அவங்க நினைச்சாங்களோ அது சரியாகிற வரைக்கும் சாப்பிடவே மாட்டேன்ற மாதிரியான ஒரு விரதம் இருக்க ஆரம்பிச்சாங்க டெப்ஜானி டே. ஆரம்பத்துல எந்த ஒரு பெரிய பிரச்சனையும் இல்லைனாலும் போக போக அவங்களோட உடல்நிலை ரொம்ப மோசமடைய ஆரம்பிச்சிருக்கு. பார்த்தாடே தன்னோட அக்கா கிட்ட இதெல்லாம் தப்பு, தயவு செஞ்சு சாப்பிடுன்னு சொல்லிட்டு டெய்லியும் ஏதாவது ஒரு உணவை ரெடி பண்ணி அவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்திருக்காரு. ஆனா மறுநாள் காலையில அவங்க ரூம்ல போய் பார்க்கும்போது அந்த உணவை எதையுமே அவங்க டச் கூட பண்ணியிருக்க மாட்டாங்களாம். அப்படி இருக்கும்போது தான் ஒரு நாள் அவங்களோட கண்டிஷன் ரொம்ப சீரியஸ் ஆயிருக்கு. அதுல அவங்க இறந்தும் போயிருக்காங்க. இது நடந்தது 2014ஆம் ஆண்டோட டிசம்பர் மாசத்துல. அடுத்த சில நாட்கள்ல அந்த ரூம்ல இருந்து துர்நாற்றம் வீச ஆரம்பிக்கவும் அரபிந்தோ டேக்கு ஏதோ சந்தேகம் ஏற்பட்டு உள்ள போய் பார்த்ததாவும் அங்க தன்னோட மகள் இறந்து கிடந்ததை பார்த்து அவரு ஷாக் ஆனதாவும் அவரோட டைரியில எழுதியிருந்தாரு பார்த்தா டே. ஷாக் ஆனது மட்டும் இல்லாம இதை பத்தி வெளியே சொல்லணும்னு பார்த்தா டே கிட்ட சொல்லி இருக்காரு. ஆனா பார்த்தா டே என்ன சொல்லி கன்வின்ஸ் பண்ணியிருக்காருன்னா, டெய்லியும் அக்கா உயிரோட வர்றா, அவளுக்காக நான் உணவு கொடுத்துட்டு இருக்கேன், நீங்க இதை பத்தி வெளியே யார்கிட்டயும் சொல்லாதீங்கன்னு ஏதேதோ சொல்லி அவரை கன்வின்ஸ் பண்ணாராம் பார்த்தா டே. இருந்தாலும் அங்க நடக்கிறது தப்புன்னு அவருக்கு ரொம்ப நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அப்பதான் அவரு என்னோட பசங்களை நாமளே இந்த நிலைக்கு கொண்டு வந்துட்டோமேன்னு வருத்தப்பட்டிருப்பாரு போல. அந்த வருத்தத்தோட விளைவாதான் ஜூன் மாசத்துல கொலை பண்ணி இறந்து போயிருக்காரு அரபிந்தோடே.
இது டெப்ஜானி இறந்து போய் 6 மாசம் கழிச்சு நடந்த விஷயம். அந்த 6 மாசத்துல நடந்தது தான் யாருமே எதிர்பார்க்காத விஷயமா இருந்துச்சு. பார்த்தாடே அவரோட அப்பா கிட்ட, அக்கா டெய்லியும் நைட்டு வந்துகிட்டு தான் இருக்கா, நான் அவளுக்கு உணவு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன்னு ஏதோ சும்மாவெல்லாம் சொல்லல, உண்மையாவே அது நடக்குதுன்னு அவர் நம்பவும் செஞ்சிருக்காரு. அதனாலேயே டெய்லியும் ஏதாவது ஃபுட்டை ப்ரிப்பேர் பண்ணி அந்த ரூமுக்குள்ள கொண்டு போய் வச்சிடுவாராம். அப்படி கொண்டு போய் வைக்கிறது மட்டும் இல்லாம தன்னோட அக்கா பக்கத்திலேயே, அதாவது இறந்து போன டெப்ஜானியோட உடல் பக்கத்திலேயே படுத்துக்கிட்டு அவங்க உயிரோட இருக்கும்போது எப்படி கதை பேசுவாரோ அதே மாதிரி கதை பேசிட்டே அப்படியே தூங்கி போயிடுவாராம். கேட்கவே பயங்கரமா இருக்குல்ல? ஆனா இந்த மாதிரி தொடர்ச்சியா 6 மாசம் நடந்திருக்கு. அந்த 6 மாதங்கள்ன்ற டைம்ல டெப்ஜானியோட உடல் முழுவதுமா டீகம்போஸ் ஆகி வெறும் எலும்பு மட்டும்தான் மிஞ்சி இருக்கு. ஒருவேளை இதை பார்த்து தாங்கிக்க முடியாம தான் அரபிந்தோடே கொலை பண்ணிக்கிட்டு தான் இறந்து போனது மட்டும் இல்லாம இந்த விஷயத்த வெளியே கொண்டு வர நினைச்சாரோ என்னமோ. அண்ட் அவர் சின்ன வயசுல இருந்து அவரோட பசங்களுக்கு எதுவுமே செய்யாததால தான் கடைசியா அந்த லெட்டர்ல தன்னோட மகன்கிட்ட மன்னிப்பும் கேட்டிருக்காரு போல. இதெல்லாம் பார்த்தாடே எழுதி வச்சிருந்த அந்த டைரிஸ் மூலமா போலீசாருக்கு தெரிய வந்திருக்கு. இந்த விஷயமெல்லாம் தெரிய வந்ததும் போலீஸ்க்கு முதல்ல ஷாக்கிங்கா தான் இருந்திருக்கு. எப்படி ஒரு இறந்து போன நபரோட உடல் கூட அவங்க உயிரோடு இருக்க மாதிரியே பேசிட்டு இருக்க முடியும்? அதுவும் அவங்க டெய்லியும் ராத்திரி உயிரோட வந்து உணவு சாப்பிட்றாங்கன்ற சொல்றதெல்லாம் அவரோட மென்டல் ஹெல்த் எந்த அளவுக்கு பாதிப்படைஞ்சிருக்குன்றத அவங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிக்க வச்சுது. அந்த டைரியில எழுதியிருந்த விஷயங்களை வச்சு டெப்ஜானி டே யாராலையும் கொலை செய்யப்படல, அவங்களாதான் விரதம் இருக்கிறன்ற பேர்ல இறந்து போயிருக்காங்க. சோ அந்த இறப்புக்கும் பார்த்தா டேவுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. இதுல அவர் பண்ண தவறு என்னன்னா தன்னோட அக்காவை காப்பாத்தாம விட்டதும் அவங்களோட உடலை அத்தனை மாசம் மறைச்சு வச்சதும் தான். இதுக்காக தான் அவர் மேல கேஸ் ஃபைல் செய்யப்பட்டுச்சு. ஆனா அது எல்லாமே பெயிலபிள் கேஸ் தான். இருந்தாலும் அவரோட மோசமான மென்டல் கண்டிஷனை பார்த்தவங்க ஏதாவது ஒரு மனநல மருத்துவமனையில ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டா மட்டும்தான் சரியாகும்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. இந்த விஷயமெல்லாம் வெளியே தெரிய வந்து கொல்கத்தா முழுக்க அந்த டைம்ல இந்த கேஸ் பரபரப்பா பேசப்பட்டிருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பார்த்தாடி ஜெயில இருந்த டைம்ல ஜீசஸ் கிட்ட நான் போய் ப்ரே பண்ணணும், பைபிளை படிக்கணுன்ற மாதிரி தான் தொடர்ச்சியா கேட்டுக்கிட்டே இருந்திருக்காரு. கடைசியா இவர் மேல எந்த தப்பும் இல்லைன்றது உறுதியானதும் 2015ஆம் ஆண்டோட அக்டோபர் மாசத்துல இவர் விடுதலை செய்யப்பட்ட சமயத்துல ஒரு பாதிரியார்னால தான் இவர் ரிசீவ் செய்யப்பட்டாராம். ஆக்சுவலா இது ஏதோ அப்ப நடந்த விஷயம் கிடையாது. அவர் போலீஸ் கஸ்டடியில இருந்த சமயத்திலேயே எப்போ அவர் மென்டலி அன்ஸ்டேபிளா இருக்க ஒரு நபர்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்களோ, அதுவும் ஜீசஸ் பத்தியும் பைபிளை பத்தியும் அதிகமா பேச ஆரம்பிக்கவும் அப்பவே இவரை கூப்பிட்டு பார்த்தாடே கூட பேச வச்சிருக்காங்க. அதுவும் அவங்களோட இன்வெஸ்டிகேஷன் சம்பந்தமா ஏதாவது தகவல் கிடைக்கதான்னு பாக்கறதுக்கு கூட இப்படி ஒரு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்துச்சு. இப்படி ஏற்பாடு செய்யப்பட்ட சந்திப்புகள் ஏதோ ஒரு முறை ரெண்டு முறையெல்லாம் நடக்கல. பார்த்தாடே ஜெயில இருந்த சமயத்துல பல முறை அந்த ஃபாதர் போய் அவரை மீட் பண்ணி பேசிட்டு வந்திருக்காரு. அப்போதான் அந்த ஃபாதருக்கு ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சிருக்கு. நியூஸ் பேப்பர்ல சொல்ற மாதிரியோ இல்ல டிவி நியூஸ்ல சொல்ற மாதிரியோ இவர் ஏதோ சைக்கோவோ இல்ல இல்ல பிளாக் மேஜிக்ல ஈடுபடக்கூடிய நபரோ எல்லாம் கிடையாது. அவர் மென்டலி டிஸ்டர்ப்டான ஒரு பர்சன் தானே தவிர வேற எதுவுமே கிடையாதுன்றதும், அவருக்கு உதவிதான் தேவையே தவிர வேற எதுவும் தேவையில்லைன்றதும் அவருக்கு புரிய வந்திருக்கு.
இதனால தான் ஜெயிலில் இருந்து வெளியே வந்த பார்த்தோடேவை இவரை ரிசீவ் பண்ணி தன்னோட இடத்துக்கு கூட்டிட்டு போயிருக்காரு. அங்க போய் சில மாதங்கள் தொடர்ச்சியா அவர் கூட பேசி அவரோட மனசை மாத்த ட்ரை பண்ணியிருக்காரு அந்த ஃபாதர். அண்ட் அவரோட முயற்சி வீண் போகவும் இல்லை. ஜெயிலில் இருந்து வந்த சில மாதங்களுக்கு அப்புறம் அவரோட மனநிலை ரொம்பவே மாறி இருந்துச்சு. எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம எல்லார் கூடயும் பழக ஆரம்பிச்சிருந்தாரு பார்த்தோடே. இதுக்கப்புறம் அந்த பழைய வீட்டில் இருக்க விரும்பாம அந்த வீட்டை ஒரு பெரிய விலைக்கு, அதுவும் கோடிக்கணக்கான ரூபாய்னு சொல்றாங்க, அந்த விலைக்கு வித்துட்டு ஒரு அப்பார்ட்மெண்ட் பில்டிங்ல குடியேறி இருக்காரு பார்த்தோடே. அதுக்கப்புறமும் சர்ச் சார்ந்த பல்வேறு நிகழ்வுகளில் கலந்து கொள்வது, அங்க வர்றவங்க கூட நல்லா பேசுறது, ஏன் இவரே சில நிகழ்ச்சிகளை எல்லாம் கூட போக போக ஆர்கனைஸ் பண்ண ஆரம்பிச்சாரு. இப்படி அவரோட வாழ்க்கை மாறிட்டதா தான் எல்லாருமே நினைச்சாங்க. அப்பதான் யாரும் எதிர்பார்க்காத ஒரு முடிவை எடுத்தாரு பார்த்தோடே. ஒரு நாள் காலையில அவரோட போன் ரிங் ஆகிட்டே இருந்ததே தவிர அவர் எடுக்கவே இல்லை. தொடர்ச்சியா 2-3 பேர் கால் பண்ணியிருக்காங்க. ஆனா அவர்கிட்ட இருந்து எந்த ஆன்சரும் வராம போகவும் உடனடியா இதை பத்தி அந்த ஃபாதர் கிட்ட சொல்லி இருக்காங்க. அவரும் கால் பண்ணி பார்த்திருக்காரு. ஆனா நோ ரெஸ்பான்ஸ். உடனடியா அவரோட வீட்டுக்கு போய் பார்த்திருக்காங்க. வீடு உள்பக்கமா லாக் செய்யப்பட்டிருந்திருக்கு. அதை உடைச்சிட்டு உள்ள போய் பார்க்கும்போது பார்த்தோ தற்கொலை பண்ணிக்கிட்டு இறந்து போயிருந்தாரு. என்னதான் அவர் நார்மலா இருக்க மாதிரி வெளியே காட்டிக்கிட்டாலும் உள்ளுக்குள்ள பயங்கரமான டிப்ரெஷன்ல இருந்திருக்காரு போல. அதனாலேயே அந்த மோசமான முடிவை தேர்ந்தெடுத்திருக்காரு பார்த்தோடே. ஒரு குழந்தைய வளர்க்கறதுங்கிறது not an easy thing. ஒரு பேரண்ட் எந்த அளவுக்கு அவங்களோட பசங்களுக்கு ஃப்ரீடம் கொடுத்து நல்லது கெட்டது சொல்லி கொடுத்து வளர்க்குறாங்களோ அதை பொறுத்து தான் அந்த குழந்தையோட எதிர்காலமே அமையும். அவங்கள ரொம்ப சின்ன வயசுலயே அப்படி எதையும் செய்ய விடாம தடுத்துட்டா அந்த ஒரு பேரியர்ல இருந்து அவங்களால எப்பயுமே வெளியே வரவே கூட முடியாம போகலாம். இதே தான் பேரண்ட்ஸ் மேல ஓவர் டிபெண்டா இருக்க பசங்களுக்கும் நடக்கும். அதுக்கான ஒரு பெர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள் தான் இந்த பார்த்தோடே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம 5 Min Videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.